vanakamungo friends, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம் எல்லோரும் தெரிஞ்சிருக்கும். என் அன்பு ஆருயிர் சகோதரி vanakamungo sheela மற்றும் மாப்பிள்ளை nellai sankar அவங்களை பற்றி நான் வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன், சரியா? யாரும் தவறாக பேசினா மன்னிச்சுக்கோங்க அன்பு உறவுகளே. பார்த்தீங்கன்னா நம்ம vanakamungo sheela தங்கச்சி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், தப்பான என் தங்கச்சிக்கு அருமையான முறை ஒரு குழந்தை பிறந்திருக்கு. என் தங்கச்சி வந்து இப்போ ரொம்ப கதறி கதறி அழுது வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ நான் பார்த்தேன். நான் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு வாயு வயிறுமாக இருந்த பிள்ளையும் நீங்கள் வந்து கமாண்டுங்கிற பேரில் அந்த பிள்ளையை கொச்சப்படுத்தி, தலைவாணி இருந்துச்சு, வயிற்றுல பலூன் இருந்துச்சு, மெத்த வச்சிருக்கு, அது இதுன்னு சொல்லி அந்த பிள்ளையை தங்கச்சி அசிங்கப்படுத்துறீங்க. இப்போ என் தங்கச்சி அவங்க வந்து 36 வயசில் ஒரு கல்யாணத்தை முடித்து 36 வயசில் ஒரு குழந்தை பிறந்து, அதுவும் நார்மல் டெலிவரியில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வந்து வெளியே எடுத்திருக்காங்க. ஒரு தாய் வந்து குழந்தைய வந்து 10 மாதம் தவம் இருந்து பெற்று எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றிருப்பாங்க. அந்த வலி வேதனை எல்லாருமே பார்த்தீங்க. உடம்பு சரியில்லாமல் காய்ச்சலில் படுத்து இருந்துச்சு, வாமிட் எடுத்துருந்துச்சு. nellai sankar மாப்பிள்ளை சொல்லக்கூடாதியா, உண்மையாக கணவன்னா அப்படி ஒரு கணவன் வந்து தங்கச்சிக்கு அமைஞ்சது வந்து பெரிய ஒரு கடவுள் கொடுத்த வரம். nellai sankar மாப்பிள்ளை அப்படித்தான் அப்படி பார்த்துக்கிட்டாருங்க. ஒரு பிள்ளை மாதிரி, ஒரு மனைவி மாதிரி பார்க்கல, அவர் வந்து குழந்தை மாதிரி கையில் வச்சு உள்ளங்கையில் தாங்கினாருங்க என் தங்கச்சி ஷீலாவை. அப்படி பார்த்த அன்பான ஒரு கணவனும் மனைவியும் இந்த குழந்தை வந்து 36 வயசுல என் தங்கச்சி பிறந்திருக்குன்னா அதை வந்து வாழ்த்தணும். நிறைய நண்பர்கள் வாழ்த்துறாங்க, சரியா? ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமாண்டில் நீ வந்து இது குழந்தையே கிடையாது, சும்மா பொம்மையை வச்சு ஏமாத்துதீங்க, உன் குழந்தை கிடையாது, உனக்கு குழந்தையே பிறக்கலை, உனக்கு ஆப்ரேஷனே பண்ணலை, பக்கத்து வீட்டு குழந்தைய வச்சு ஏமாத்துதியா, குழந்தைக்கு கை இல்லை கால் இல்லை, நடிக்காத, நீ முடிஞ்சால் அந்த குழந்தை பிறந்தோன்னல்ல அந்த ஆப்ரேஷன் பண்ணக்குள்ளே அந்த சீட்டை காமி, அந்த குழந்தைக்குள்ளே பிறந்த சர்டிஃபிகேட்டை காமி, எந்த ஆஸ்பத்திரியில் குழந்தை பிறந்துச்சு அந்த அதுக்குள்ளே லிஸ்ட்டை பூரா காமி, சீட்டை பூரா காமின்னு சொல்லி கமாண்டை போடுதிய. ஐயா, அந்த கமாண்டு போடுறத ஒரு சில பேருக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இப்படி கமாண்டு போடுறதுனால வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. இது என்ன முதல்ல வார்த்தை? அடுத்தவங்க குடும்பத்தை தலையிடறதுக்கு நீங்கள் யார்? முதல்ல கமாண்டை போடுற நீங்கள் வந்து யாருன்னு கேட்குறேன். இந்த மாதிரி அசிங்கமாக குழந்தை இல்லை பெருத்த சர்டிஃபிகேட்டை காமி அதை காமின்னு சொல்றதுக்கு நீங்கள் யாருயா? அடுத்தவங்க குடும்பத்தை போய் மூக்க நுழைக்கிங்க. உங்கள் குடும்பத்தில் நடக்கிற விஷயத்த பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இம்புட்டு அழுக்கு இருக்குது உங்கள் முதுகில், அதை போய் தொடங்க. அதை விட்டுட்டு போய் ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு தங்கச்சி 36 வயசில் கல்யாணம் குழந்தை பிறந்து கஷ்டப்பட்டு ஆப்ரேஷன் பண்ணி பெற்ற ஒரு குழந்தை, அந்த குழந்தைய போய் இப்படி வந்து அடுத்த வீட்டு பிள்ளை அந்த பிள்ளைன்னு சொன்னால் எந்த தாயிங்க தாங்குவா? நான் கேட்கேன். இதே உன் அக்கா தங்கச்சியோ உன் அண்ணன் தங்கச்சிக்கோ பிள்ளை பிறந்தா நீ வந்து இந்த மாதிரி சொல்லுவியா? கண்டென்ட்டு கண்டென்ட்டுன்னு சொல்லுவியா? குழந்தைய வச்சு தான் கண்டென்ட் பண்ணி சம்பாதிக்கணும்னு அவங்களுக்கு தலையெழுத்தே கிடையாது. அப்புறம் என்னது, இன்னொரு சேனல் வேறு ஆரம்பித்து அதில் வேறு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லுதியே. ஏங்க நான் என்ன கேட்க மறுபடியும் சொல்கிறேன், இவங்க வந்து சேனல் ஆரம்பிக்கணும்னு சொல்லுதியில, இவங்க மட்டும் தான் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்களா? எத்தனையோ பேர் இன்றைக்கி ஃபேமிலி, எத்தனை ஃபேமிலியோ இன்றைக்கி கப்புள்ஸ் வீடியோ போடுறாங்க, குழந்தைய வச்சு வீடியோ போட்டு சம்பாதிக்காங்க. அப்போ இவங்க வயிற்று பொழப்புக்கு என்னங்க செய்வாங்க நான் கேட்குறேன். vanakamungo sheelaங்கிறவங்க வந்து டிக்டாக்ல இருந்து தங்கச்சி வந்து நெல்லை சங்கரும் vanakamungo sheela தங்கச்சி ரெண்டு பேருமே டிக்டாக்ல இருந்து வந்திருக்க ஒரு நல்ல ஒரு கலைஞர்கள், சரியா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வெளியில் என்ன சொன்னீங்க, மாசமாக இருக்கும்போது vanakamungo sheela டிக்டாக்கில் இருக்க எல்லாரும் கைது பண்ணிட்டாங்க, உனக்கு ஒரு கேடுகாலம் வரமாட்டேங்கன்னு சொல்லி தங்கச்சி இப்படி தான் பார்த்து கமாண்ட் போட்டீங்க. அதுக்கும் தங்கச்சி வேதனைப்பட்டு அழுது போட்டுச்சு. என் தங்கச்சி என்னைக்காவது வந்து ஆபாசமாக ட்ரெஸ்ஸு போட்டோ ஆபாசமாக வீடியோ பேசியோ டிக்டாக் பண்ணி யாராவது பார்த்துருக்கீங்களா? ரீல்ஸ் போட்டு பார்த்துருக்கீங்களா? கிடையாதுல்ல. அப்புறம் அப்படி இருக்க பட்சத்தில் எதுக்கு இந்த இப்படி ஒரு தங்கச்சி தப்பாக அப்படி கமாண்ட் போடுறீங்க? குழந்தை பிறக்கலைங்கிங்க, பிறந்த சரி விட்டு காமிங்கிறீங்க, கை கால் இல்லைங்கிங்க, அடுத்த விட்டு பக்கத்து வீட்டு குழந்தைங்கிறீங்க. எங்க எந்த தாயாவது குழந்தை பெற்றவங்க வந்து பக்கத்து வீட்டில் குழந்தைய கொடுத்து நாடகம் போட சொல்லுவாங்களா? நான் கேட்குறேன் கிட்ட. அப்படி யார் எந்த தாயும் செய்ய மாட்டா. அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்துச்ச, அந்த குழந்தைய வந்து குழந்தை பிறந்த 4 நாளாக குழந்தைய பார்க்கவே இல்லை சீலா தங்கச்சி. ஏன்னா குழந்தை வந்து இந்த வெண்டிலேட்டரில் இருந்துச்சான். சரியா? ஏன் குழந்தை வந்து 9ஆம் மாதத்துலேயே குழந்தை பிறந்துட்டு 10ஆம் மாதத்தில் பிறக்கலை, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸாக குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க வேண்டிய நிலமையில குழந்தைய கொண்டு வெண்டிலேட்டரில் வச்சுருக்காங்க. சரியா? இப்படி வந்து குழந்தைய பார்க்காம மனசு வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு டெய்லி அழுதுகிட்டு இருக்க பிள்ளைய வந்து சும்மா சும்மா வந்து கண்டென்ட்டு குழந்தை இல்லை, பக்கத்துட்டு குழந்தை பிறந்த செடிவிட்ட காமி, கொல்லைக்கு போகிறத காமி, முகத்தை காமின்னு சொல்லி வேதனைப்படுத்தாதீங்க. சரியா? அவங்க தான் சொல்லியிருக்காங்களா 3 மாதத்துக்கு வரைக்கும் குழந்தைய யாரும் காட்ட வேணாம்னு சொல்லியிருக்காங்க, இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைய கமாண்டில் சொல்லுவாங்களா, யார் குழந்தைய இப்போ காட்ட வேண்டாம் சீலாமா, 3 மாதம் கழிச்சு குழந்தைய காமின்னு சொல்லிட்டாங்களா. அதனால தான் தங்கச்சி வந்து குழந்தைய காமிக்காமல் இருக்குதான். குழந்தை பிறந்ததெல்லாம் உண்மைதாங்க. சரியா? நானும் போய் இப்போ குழந்தைய பார்க்க போகிறேன். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே போய் குழந்தைய பார்த்துட்டு பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க போகிறேன் மருமகனுக்கு. அப்புறம் வந்து நம்ம சீலா தங்கச்சிக்கும் பழங்கள் வாங்கிட்டு இப்போ ஹார்லிக்ஸ்லாம் வாங்கி தங்கச்சியை பார்த்துட்டு மாப்பிள்ளையும் வாழ்த்திட்டு கண்டிப்பாக நான் தங்கச்சி கூட போய் நான் வீடியோ போடுறேன். அப்போ உங்களுக்கு தெரியும் அது குழந்தையா இல்லையான்ட்டு. சரியா? குழந்தை வந்து நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்காளாம். நான் மாப்பிள்ளை நிலசங்கிட்ட பேசிட்டேன், தங்கச்சிட்டையும் பேசிட்டேன், அவளும் நல்லா இருக்காங்க. சரியா? என்ன நடக்க முடியல.